ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேவி பாகவதத்தில் மூன்றாவது பாகம் வந்துட்டோம். மூன்றாவது பாகத்தில் ஒன்பதாவது ஸ்கந்தம் பார்த்துட்ருக்கோம். இந்த ஒன்பதாவது ஸ்கந்தத்தில் என்ன பார்த்தோம்? ஐவகை சக்திகள் பார்த்தோம். யார் யார் அந்த ஐவகை சக்திகள்? துர்காதேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, சாவித்ரி தேவி, ராதா தேவி. இவங்களை பற்றியெல்லாம் விவரமாக சொல்லிட்டு நாராயணர் வந்து நாரதர்கிட்ட சொல்கிறாரு. நாரதரே, இதுவரையில் பரிபூர்ணமான ஐந்து தேவிகளின் சிறப்புகளை கூறினேன். முதன்மையான அம்ச ரூபங்களாகவும் கலை உருவங்களாகவும் அக்கலைகள் பலவற்றில் ஒரு பாகமாகவும் விளங்கும் அத்தேவிகளிடமிருந்து தான் உலகத்தில் உள்ள சாதாரண ஸ்திரீகளும் உற்பத்தியானார்கள். இனி அவர்களுக்குள்ள பிரதான அம்ச ரூபங்களை கூறுகிறேன் அப்படின்னாரு. இதிலிருந்து என்ன தெரியுது? சாதாரண பெண்களான நாமளும் தேவியிடம் இருந்து தான் வந்திருக்கோம். அதனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் நம்மளுடைய மனசையும் எப்போவுமே நல்லதுக்கே செயல்படுத்தணும். சரி, இப்போ அம்மாவோட அம்சங்களாக இருக்கிற தேவிகள் பேர் எல்லாமே நான் சொல்கிறேன். இதில் வந்து விரிவாக இவங்களுடைய கதையெல்லாம் போட்டிருக்கு. சர்க்கரை இனிப்பாக இருக்குன்னு நான் சொல்கிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு. அதே மாதிரி நீங்களும் இனிப்பாக இருக்கிற இந்த சர்க்கரையை சாப்பிட்டு பார்க்கணும், சரியா? இதெல்லாம் படிக்க படிக்க தான் நம்மளுக்கு ஒவ்வொருத்தரை பற்றியும் புரியுது. ஒவ்வொரு அணுவிலையும் கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ எந்தெந்த தேவி இருக்காங்கன்னு பார்க்கலாமா? கங்கா தேவி, மானசா தேவி, சஷ்டி தேவி, மங்கள சண்டிகை, காளிகா தேவி, பூதேவி, ஸ்வாகா தேவி, தக்ஷிணா தேவி, தீக்ஷா தேவி, ஸ்வதா தேவி, ஸ்வஸ்திகா தேவி, புஷ்டி துஷ்டி தேவி, சம்பத்து தேவி, திருதி தேவி, சதி தேவி, தயாதேவி, பதிவிரதா தேவி, பிரதிஷ்டை, சம்சித்தி தேவி, கீர்த்தி தேவி, கிரியை, மித்யா தேவி, ப புத்தியும் மேதையும் திருதியும், காந்தி, லக்ஷ்மி, காலாக்னி, மித்ரா தேவி, சந்தி, இரவு பகல், பசி, தாகம், பிரபையும் தாகிகையும், மிருத்யு தேவியும், ஜரையும், சோம்பலும், சுகமும், ஸ்ரத்தையும், பக்தியும், அதிதி, திதி, கர்த்ரு, வினதை, தனு, ரோஹிணி, சம்ஞா, சத்ருபை, சசி, தாரை, அருந்ததி, அகலிகை, அனுசூயை, தேவகூதி, பிரசூதி, மேனகை, லோபமுத்திரை, குந்தி, பிரசித்தி, விந்தியாதேவி, தமயந்தி, யசோதை, தேவகி, காந்தாரி, திரௌபதி, சௌப்பியா, சத்தியவதி, குலோத்வஹா, மந்தோதரி, கௌசல்யா, சுபத்திரை, கௌரவி, ரேவதி, சத்தியபாமை, காளிந்தி, லக்ஷ்மணை, ஜாம்பவதி, அக்னிஜிதி, மித்திரவித்தை, ருக்மணி, சீதை, காளி, பரிமளகந்தி, உஷா, சித்திரலேகை, பிரபாவதி, பானுமதி, மாயாவதி, ரேணுகை, ரோகிணி, ஏகதந்தை, துர்க்கை முதலான தேவிகளும் பிரகிருதியின் கலைகளாக இருக்கிறாங்க. மேலும் கிராம தேவதைகள், பிரபஞ்சத்தில் உள்ள பெண்கள் அப்படின்னு சொல்லி அனைவரையுமே சொல்லிட்டு, சரி இதுக்கு மேலே நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி நாரதரை பார்த்து நாராயணர் கேட்குறாரு. நாளைக்கு வந்து நாரதர் என்ன கேட்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.